என்னங்க, அக்டோபர் மந்த் வந்துருச்சு, எல்லாரும் bonus வாங்கிட்டீங்களா? வாங்கின bonus எல்லாம் பத்திரமா வச்சிருக்கீங்களா, இல்லை செலவு தான் பண்ணிட்டீங்களா? செலவு பண்ணவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் bonus வாங்காமல் இல்லை வாங்கின போனஸை செலவு பண்ணாமல் இருக்கிறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்னோட பேர் Jey Venkatesh. நான் ஒரு certified financial planner and qualified personal finance professional. என்னோட கம்பெனி பேர் கெயின் ஆர்பிட். நான் கோயம்புத்தூரில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். I'm AMFI registered mutual fund distributor. நம்ம எல்லாருமே bonus வந்த உடனே வீட்டில் ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறக்கோ, இல்லை ஒரு எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸ் வாங்குறக்கோ, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு, இந்த மாதிரியான தேவைகளுக்கு தான் அதிகமாக செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த வருஷம் உங்கள் bonus பணத்துலேருந்து ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட்டை உபயோகமாக லாங் டேர்முக்கு ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லை உங்களுக்கே ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த bonus பணத்தில் ஒரு போர்ஷனை எடுத்து இந்த இன்சூரன்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் போனஸை உபயோகமாக செலவு பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 50,000 ரூபா நீங்கள் bonus வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் 20,000 ரூபாயை குறைஞ்சபட்சம் லாங் டேர்முக்கு ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் ஒரு கோலை நிர்ணயித்து முதலீடு பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய bonus ஒருவேளை 50,000 ரூபாய்க்கு குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்துச்சுன்னா இந்த மொத்த அமௌண்ட்லேருந்து ஒரு 20% லாங் டேர்முக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் கோலை நிர்ணயித்து முதலீடு பண்ணுங்க. இந்த முதலீடு உங்களுடைய வருங்கால தேவைகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லை டேர்ம் இன்சூரன்ஸ் இல்லையா, அது மாதிரியான தேவைகளுக்கு இந்த பணத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வரும்போது இது உங்களுக்கு கை கொடுக்கும். Spend partly, invest smartly. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொரீஸ் இருந்துச்சுன்னா எங்கள் சேனல் gainwithjey subscribe பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.